வணக்கம் நண்பர்களே. நம்ம யூடியூப் சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. நிறைய புதிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். லைக் பட்டன் எல்லோரும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்கள், புதிய நண்பர்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் டு ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறது தான் அதிகமாக இருக்காங்க. அவங்கள ஒரு குறை குறைஞ்ச பேர் தான் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது, எனக்குமே தெரியாது. ஆரம்பத்தில் நிறைய பேர் சொல்லி நான் அதில் வந்தால் லாஸ் ஆயிருமோங்கிற பயத்தில் நிறைய நாள் நான் வந்து அதை நான் கண்டுக்கிறாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி நல்லா தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் அதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். அதனால நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதுக்காண்டி தான் இந்த நம்ம யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய மக்களுக்கு வந்து இது போய் சேரணும், கல்விங்கிற முறையில் நிறைய பேர் சேரணும், நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும், நிறைய பேர் நிறைய மக்கள் ஏழையாக இருக்கவங்க பணக்காரன் ஆகணும். இதில் இன்வெஸ்ட் பண்ணி நல்ல முறையில் லாஸ் பண்ணாமல் எப்போதுமே ஸ்டாக் மார்க்கெட்டில் வரும்போது நீங்கள் கொண்டுட்டு வர கேபிட்டல் ஐயாயிரமோ பத்தாயிரமோ ஒரு லட்சமோ அதை லாஸ் பண்ணக்கூடாது. அதான் மெயினு. அதை லாஸ் பண்ணாமல் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க சம்பாதிக்கிறீங்க உங்கள் நீங்கள் சம்பாதிக்கிற கொண்டு வந்த காசு இங்கே லாஸ் பண்ணாமல் நம்ம பார்த்துக்கணும். இன்ட்ராய்டு பண்ணக்கூடாது, எப்போன்றாலும் பண்ணக்கூடாது. ஆமாம், ஏதோ பக்கத்து வீட்டுக்காரன் ஏற்ற வீட்டுக்காரன் சொன்னால், ஃப்ரெண்டு சொன்னால், யூடியூப்பில் சொன்னான்னு சொல்லிட்டு எந்த ஸ்டாக்கும் போய் வாங்காதீங்க. நீங்கள் ஃபண்டமெண்டல் தெரிஞ்சுக்கோங்க, டெக்னிக்கல் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி தான், ஈஸியாக கற்றுக்கலாம். கஷ் இதில் கஷ்டமே கிடையாது. ஆமாம், நம்ம நிறைய டெக்னிக்கல் பேட்டர்ன் உள்ள ஸ்டாக்கெல்லாம் போட்டிருக்கோம். இண்டிகேட்டர் எப்படி யூஸ் பண்ணுற ஸ்டாக்கெல்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் போய் பாருங்கள். லாஸ்ட்டாக நான் போட்ட ரெண்டு வீடியோ வந்து கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு ரெக்கார்டிங் டைமில். இன்டர்நெட் ரொம்ப ஸ்லோவாக இருந்தனால வந்து நான் வந்து டெக்னிக்கல் சார்ட்டை மட்டும் தான் அதில் காமிக்கும். ஸ்க்ரீனரில் போகும்போது அது வாய்ஸ் மட்டும் தான் வருது, ஸ்க்ரீனரை காமிக்கல ஸ்க்ரீனில். ஆமாம், அது இந்த வீடியோவில் இருக்காது, நான் சரி பண்ணிட்டேன். இப்போ வந்து வாங்க ஃபஸ்ட்டு ஸ்டாக்கை வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டாக் வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அஞ்சு ஸ்டாக்கு அதோடைய பேட்டர்ன் எப்படி பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு, அந்த அஞ்சு ஸ்டாக்கோடைய ரிசல்ட்டு, முக்கியமான ரிசல்ட்டு, நல்ல பிளாக் பூஸ்டர் கொடுத்த ரிசல்ட்டு, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, பானையில் இருந்தால் தான் ஆப்பையில் வரும்னு சொல்லிட்டு. நான் அந்த கம்பெனி வந்து ப்ராஃபிட் பண்ணால் தான் அதோடைய ஸ்டாக்கு மேலே போகும். நம்மள மாதிரிக்கே இன்வெஸ்டரும் நமக்கும் காசு சம்பாதிக்க முடியும். அதனால தான் எப்போதுமே ஒரு கம்பெனி வாங்குறதா இருந்தால் அந்த கம்பெனியில் கடன் இருக்கா, நல்லா ப்ராஃபிட் பண்ணுதான்னு பார்த்து வாங்குங்க. வாங்க ரிசல்ட்டு பார்க்கலாம். BHEL செப்டம்பர் மாதம் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு கோடி, நல்லா அருமையான ஒரு ரிசல்ட்டு. ஜூனோடையும் இயர் ஆன் இயரோடையும் நல்லாவே சேல்ஸு நல்லா இருக்குது. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி, நல்லா அருமையான ஒரு லாஸ்ட் குவார்ட்டரில் லாஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறு கோடி தான் பண்ணியிருக்காங்க. நல்லா அருமையான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு. இதோடைய சார்ட்டு பாருங்கள். BHEL நம்ம ஆல்ரெடி நிறைய டைம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அருமையான ஒரு கருவு பாட்டம், அதுக்கப்புறம் ஒரு கருவு பாட்டம், அதை பிரேக் அவுட் பண்ணி அந்த இந்த ரெசிடென்சியை பிரேக் அவுட் பண்ணி இப்போ அது வந்து சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். அதை ரீடெஸ்ட் பண்ண வருது. ரீ ரீடெஸ்ட் பண்ணி மறுபடியும் ரிவர்ஸ் ஆகும். அப்போ நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து D C D C B bank. D C B bank வந்து பார்த்திங்கன்னா அதோடைய ரிச ரிசல்ட் பார்க்கலாம். ஏழாயிரம் கோடி. இது ஒரு பேங்க்குனால ஃபைனான்ஸு பண்ணுறாங்க அந்த பேங்கு. உங்களுக்கு தெரியும் பேங்க் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு. ஏழாயிரம் கோடி, ஆறாயிரம் ஆறாயிரம் கோடியோட ஏழாயிரம் கோடி, சாரி இது வந்து இது இந்த செப்டம்பரு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணு கோடி. லாஸ்ட் குவார்டரோட ஒரு இருபது கோடி கூட பண்ணியிருக்காங்க, பத்து கோடி கிட்ட. லாஸ்ட்டு செப்டம்பரோட நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நெட் ப்ராஃபிட் பாருங்கள், நூற்றி எண்பத்தி நாலு கோடி, நல்லா அருமையான ஒரு நெட் ப்ராஃபிட்டு. இதுவுடைய நம்ம சார்ட் பார்க்கலாம். டிசிபி பேங்கு டிசிபி பேங்க் என்னென்னா எந்த பேட்டர்ன் ஃபார்மாக இருக்குன்னா ஒரு அசெண்டிங் சேனல், அதாவது அசெண்டிங் பேரல் சேனலில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு இந்த ஸ்டாக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இந்த ஸ்டாக்கு ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அருமையான இது ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கு இங்கே பிரேக் அவுட் பண்ணுதான்னு பாருங்கள். பிரேக் அவுட் பண்ணால் அருமையான ஒரு புல்லிஷ் மூவ்மெண்ட் வரும். இல்லைன்னா இங்கே ரிவர்ஸ் ஆகி ஆப்போசிட் சப்போர்ட்டை டச் பண்ண வரும். வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து ஹிந்துஸ்தான் காப்பர். நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்துஸ்தான் காப்பரு. எல்லாருக்குமே தெரிஞ்ச கம்பெனி இது. ஆமாம், இதோடைய சேல்ஸு பாருங்கள், எழுநூற்றி பதினெட்டு கோடி. லாஸ்ட் குவார்ட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி பதினாறு கோடி. நல்லாவே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஒரு இரநூறு கோடிக்கு மேலே பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் செப்டம்பரில் ஐநூற்றி பதினெட்டு கோடி, நல்ல ஒரு அருமையான இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு பாருங்கள், இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி, நல்லாவே கூடியிருக்கு. நெட் ப்ராஃபிட் பாருங்கள், நூற்றி எண்பத்தி ஆறு கோடி. இது வரைக்கும் பண்ணாத ஒரு அருமையான ஒரு ரிசல்ட்டு, நல்ல ஒரு அருமையான நெட் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இதோடைய டெக்னிக்கல் வியூ பார்க்கலாம் நம்ம. ஹிந்துஸ்தான் காப்பர் வந்து பார்த்திங்கன்னா அருமையான ஒரு கருவு பாட்டம். இங்கே பாருங்கள், இந்த கருவு பாட்டம் ஆல்ரெடி பிரேக் அவுட் பண்ணி அதனால் மேலே இது பண்ண முடியலை. அப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு சைடுவே போயிட்டு மறுபடியும் கீழே வந்துட்டு மறுபடியும் பாருங்கள் ட்ரை பண்ணியிருக்கு. இப்போ மறுபடியும் கீழே வருது. இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ண விட இது இதுதான் லேட்டஸ்ட்டு. இதை ட்ரெண்ட் லைனை இந்த பிரேக் அவுட் பண்ணணும். இது அருமையான ஒரு கப்பு இது ஹேண்டில் பட்டன் மாதிரி ஃபார்ம் ஆகுது பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம வந்து ஒரு இண்டிகேட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் இஎம்ஏ, இந்த க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டேஸ் இஎம்ஏ. ஆமாம், ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டாக்லேயும் நம்ம அதை பற்றி சொல்லலை, பிஹெச்எல்லையும் டிசிபி பேங்க்லேயும் அதை பார்த்துக்கோங்க. அருமையான ஒரு இண்டிகேட்டர் இது. இப்போ பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் வந்து புல்லிஷ் மூமெண்ட்டாக தான் இருக்குது. அதாவது நான் சொல்லியிருந்தேன் ஒரு இண்டிகேட்டரை பற்றி, லாங் டேர்மில் வந்து இப்போ இந்த டூ ஹண்ட்ரட் இஎம்ஏஸ் கிராஸ் பண்ணும்போது நீங்கள் இங்கே தெலகலாக வாங்கியிருந்தீங்கன்னா அருமையான ரிட்டர்ன் கிடைச்சிருக்கும். ஆமாம், எவ்வளோ ரிசல்ட்டு பாருங்கள், ஐம்பது பர்சன்டேஜ் ரிசல்ட்டு. எப்போதுமே வந்து நீங்கள் லாங் டேர்மில் வாங்கினோம்னா டூ ஹண்ட்ரட் இஎம்ஏஸ்க்கு மேலே பிரேக் அவுட் ஆனிச்சா மட்டும் வாங்கினீங்கன்னா ஒரு உங்களுக்கு லாஸே வராது. அருமையான ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம். ஈஸி மெத்தடு, அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் சம்பாதிக்கக்கூடிய ஈஸி ஈஸி மெத்தடாக தான் நீங்கள் எல்லா ஸ்டாக்லேயுமே வந்து இந்த டூ ஹண்ட்ரட் இஎம்ஐ வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். எல்லா ஸ்டாக்லேயுமே வந்து அருமையாக இது ஒர்க் அவுட் ஆகும்.
அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாலாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து JB Chemical. JB Chemical அதோடைய ரிசல்ட்டை பார்க்கலாம். JB Chemical வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி எண்பத்தஞ்சு கோடி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயரில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் கோடி, லாஸ்ட் குவார்ட்டரில் ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு கோடி, அதோட கொஞ்சம் கம்மி போட்டு கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் இரநூத்தி எட்டு கோடி, லாஸ்ட் குவார்ட்டரோடையும் ஏழு கோடி ஆறு கோடி கூட பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயரோடையும் நல்லாவே கூட பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு result J B chemical. J B chemical வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் ஆகிட்டு ரீடெஸ்ட் பண்ண வருது. ஆமாம், இங்கே பாருங்கள் இந்த ஸ்டாக்கு அருமையான ஸ்டாக் இது. ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் ஆகி ரீடெஸ்ட் பண்ண வருது. இந்த ரீடெஸ்ட் பண்ணி இங்கே ரிவர்ஸ் ஆகுதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு பை பண்ணலாமா வேணாமான்னு உங்கள் அட்வைசரை கேட்டுக்கோங்க. இது அருமையான ஒரு trend line, long term trend line. எப்போலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்லேயே இருந்துள்ள ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. ரிசல்ட் நல்லா அருமையான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து நம்ம கடைசியாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா யூனிவர்சல் யூனிவர்சல் கேபிள். இந்த கம்பெனி ஒரு ஸ்டாக் பி இருபது தான். நல்ல ஒரு பாருங்கள், லாஸ்ட் வீக்கில் பாருங்கள் பத்து பர்சன்டேஜ் நல்ல ஒரு அருமையான புல்லிஷ் மூமெண்டம், நல்ல வால்யூம் க்ரோ ஆகிருக்கு. வால்யூம் வந்து நல்லா இதாக இருக்குது. செப்டம்பரில் பாருங்கள் அறநூறு, ஜூனில் இல்லை செப்டம்பரில் இருநூற்றி பதினாலு கோடி, இரநூத்தி பதினாலு கோடி நல்லாவே இருக்குது. லாஸ்ட் இயர் செப்டம்பரோட நல்லாவே இருக்குது. நெட் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு எழுபத்தி நாலு கோடி, நெட் ப்ராஃபிட்டு பாருங்கள் நாற்பத்தெட்டு கோடி. அதனால தான் வெள்ளிக்கிழமை அடித்து ஏற்றி ஏற்றிருக்காங்க இந்த ஸ்டாக்கை. இந்த ஸ்டாக்கோட டெக்னிக்கலை பார்க்கலாம். யூனிவர்சல் கேபிள் என்ன டெக்னிக்கல் ஃபார்மாக இருக்குது பாருங்கள். ஆல் டைம் ஹையை அதுக்கு முன்னாடி ஒரு பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. ஆல் டைம் ஹை இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வித் ஹேண்டில் பட்டன் தான் இதுலேயும் ஃபார்மாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு கப்பு. ஆமாம், தெரியுதா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப்பு இங்கே தான் வரும். ஆக்சுவலி இது நல்லா ஒரு பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. இது ஒரு ஹேண்டிலோட வைக்கலாம். பாருங்கள், கப்பு வித் ஹேண்டில் பட்டன் சொல்லுவாங்க இதை. ஆல்ரெடி இது பிரேக் அவுட் ஆகிருக்கு. ஆமாம், பிரேக் அவுட் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, அங்கே தான் இதாக இருக்குது. இதுக்கு மேலே அதாவது செகண்ட் க்ரீன் லைனை வந்து பிரேக் அவுட் ஆகும்போது உங்களுக்கு ஆல் டைம் ஹை பக்கத்தில் தான் இருக்குது. மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க இந்த ஸ்டாக்கு. வெயிட் பண்ணி பொறுமையாக நீங்கள் அனலைசிஸ் பண்ணுங்கள். நம்ம போட்டிருக்க எல்லா ஸ்டாக்குமே வந்து இந்த வீடியோ எல்லாமே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காண்டி தான். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. உங்கள் அட்வைசரை கேட்டு நீங்கள் வாங்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. நீங்களும் ஓனாக இந்த ஸ்டாக்கெல்லாம் எடுத்து trend line, support, cup with handle pattern, triangle pattern, descending order triangle pattern எல்லாம் வரைஞ்சி பாருங்கள். அப்போ தான் ஈஸியாக நீங்களும் ஓனாக மார்க்கெட்டில் கற்றுக்க முடியும், காசு சம்பாதிக்க முடியும். நம்ம அஞ்சு ஸ்டாக்கு பார்த்துருக்கோம். B H L, D C B bank, Hindustan copper, J B chemical, universal cable. இந்த அஞ்சு ஸ்டாக்கையுமே உங்கள் வாட்ச்லிஸ்ட்டை நோட் பண்ணி வைங்க. நல்லா ஒரு பிரேக் அவுட் வரும்போது வாங்கலாமா வேணாமான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே. இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே.